எல்லாம் இயேசுவே. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்ல. சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதும் இல்ல. உம் கிருபையினால் நான் பிழைத்துக் கொண்டேன், உம் பாசத்தினால் நான் திகைத்து போனேன். உம் கிருபையினால் நான் பிழைத்துக் கொண்டேன், உம் பாசத்தினால் நான் திகைத்து போனேன், நான் திகைத்து போனேன், நான் திகைத்தினால் நான் பிறந்து விட்டேன். உம் ஊழியனாய் நான் உயிர் வாழ்வேன், உம் ஆவியினால் நான் பிறந்து விட்டேன். உம் ஊழியனாய் நான் உயிர் வாழ்வேன், நான் உயிர் வாழ்வேன், நான் உயிர் வாழ்வேன். இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்ல. சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதும் இல்ல. இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே.
நான் நிற்புத நிர்மூலம் ஆகாததும் கர்த்தரால் மட்டும்தான். இன்னைக்கு என்னோடு இருக்கிறதுக்கு காரணம் ஏசப்பா மட்டும்தான். அவர் இல்லைன்னா நான் இல்லை. எனக்கு கை கால்லாம் சுத்தமாக செயலிழந்து போச்சு. அப்படியே ஒரே படுத்த படுக்கையாக தான் என்னை வச்சுருந்தாங்க. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டு போனாங்க. இங்கே இந்த சூனாம்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டு போனாங்க. அப்போ கூட எனக்கு சரியாகலை. தூக்கின்னு வந்து தினமலையே போட்டாங்க. அப்படியே நீட்டின கை நீட்டின வாக்கில் கா காலை நீட்டின கால் நீட்டின வாக்கில் கடந்துச்சு. என் சொந்த பந்தெல்லாம் வந்தாங்க. வந்து என்னை வந்து சுற்றீறி உக்காந்துக்குன்னு பார்த்தாங்களே தவிர அவங்க வேறு எதுவுமே எனக்காக செய்யலை. உடனே ஐயாவுக்கு வந்து பக்கத்தில் அக்காலாம் வந்து ரட்சிக்கப்பட்டவங்க. அவங்கெல்லாம் எனக்காக பாரப்பட்டு ஐயாவை வர வச்சு ஐயா வந்து நல்லா ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ண உடனே ஒரு மரக்காயை காட்டினார் ஆண்டவர். எனக்கு மரண கட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்பயே எல்லாருமே வந்து கூடி ஜெபம் பண்ணாங்க எனக்காக சபையில். கர்த்தரோட ப எனக்கு வந்து கர்த்தர் சுகம் கொடுத்தாரு. ஒரே உடனே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு போனாங்க. தூக்கின்னு போன உடனே அங்கே அநேக பேர் இருந்தாங்க.
ஒரு வாரம், ஒரு மாதம், ரெண்டு வாரம் அது மாதிரிலாம் இருந்தாங்க. என் நிலையில போனவங்க எல்லாருமே அங்கே இருந்தாங்க. எனக்கு கர்த்தர் ஒரே இரவில் சுகத்தை கொடுத்தாரு. சுகம் கொடுத்து வந்து நீ ஐயா சொல்லி அமிச்சாங்க, நீ வந்து வந்து சாட்சி சொல்லுவோமா, சபையில் நீ வந்து சாட்சி சொல்லுவ, உனக்கு ஆண்டவர் வந்து நல்ல ஒரு சுகத்தை தருவார், நீ போயிட்டு வா அப்படின்ட்டு நல்ல வார்த்தையை சொல்லி கொடு அமிச்சாங்க. அங்கே போன உடனே ஆண்டவர் எனக்கு ஒரு இரவில் சுகத்தை கொடுத்தாரு. கொடுத்தும் என்னை வந்து என் சொந்த பந்தெல்லாம் வந்து நான் அநேக பேருக்கு நிறைய செஞ்சேன். என் மச்சினன், என் மூத்தார் எல்லாருக்குமே நல்லது தான் செஞ்சேன். அவங்களுக்கெல்லாம் சாப்பாடெலாம் செஞ்சு போடுவேன். எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு தான் வருவாங்க. அநேக எங்களால் பயனடைஞ்சவங்க. கடைசியில் எங்களை வந்து நான் நடிக்கிறேன், நீ வந்து பணம் வந்து இதோ வருது, செங்கல்பட்டு வருது, மதுராந்தகம் வருது, ஆம்புலன்ஸில் வந்துங்குது அப்படின்லாம் என்னை பரிகாசிச்சாங்க. அவங்க என்னை பணமாக என்னை வர வச்சாங்க, வர சொன்னாங்க. கர்த்தர் என்னை ஜீவனோடு கொண்டு வந்து அவங்க மத்தியில் காலூன்றி நிற்க செய்தார். இது வேற சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து கிட்னி வந்து ஜல்லாடை போல் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஜல்லாடை போல் இருக்குதுன்னொடனே எனக்கு அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏசப்பா எனக்கு நீங்கள் கொடுத்த உயிர் இது, நீங்கள் எவ்வளோ நாள் என்னை நடத்துறீங்கிற உங்களுடைய சித்தம் ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து என் வீட்டுக்காரர் கூட எனக்கு சப்போர்ட் பண்ணல, எனக்காக பேசலை. ஏன் எல்லாருமே என்னை ஒரு இதுவாக தான் நினச்சாங்க. ஆனால் கர்த்தர் மட்டும் என்னை தள்ளலை. என்னை இது வரையிலுமே நடத்தின்னு வரவர் என் தேவன் மட்டும்தான். இன்றைக்கும் நாங்கள் இருக்கிறதுக்கு காரணம் கூட ஏசப்பா மட்டும்தான். அங்கே நடக்கிற நிறைய காரியங்கள் நடக்கும், எல்லாமே ஏசப்பா இது எல்லாமே நீங்கள் எனக்கு செஞ்சீங்க, இந்த உயிரையே கொடுத்துக்கிறீங்க, இன்னும் அநேக காரியத்தை நீங்கள் எங்களுக்கு செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நாங்கள் இருக்கிறோம். இன்னும் அநேக காரியத்தை செய்வார். அது மட்டும் இல்லை, எவ்வளோ க பிரச்சனை, போராட்டம், எங்கள் வீட்டுக்காருக்கு பலவீனம், எங்களுக்கு செய்வினை செஞ்சாங்க. அது எல்லாத்துலேயுமே நாங்கள் அந்த வீட்டில் தான் இருக்கிறோம். இது வரையிலுமே ஆண்டவர் எங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு. எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போகிறாரு, அவராலையும் உடம்பு முடியாமல் இருந்தார். ஏசப்பா நானும் போகாமல் அவரும் போகாமல் இருந்தால் எப்படின்ட்டு கண்ணீரோடு ஒரு நாள் பாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணோம். ஐயாவும் ஜெபம் பண்ணாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டு இப்போ சம்பாதிக்கிறாரு. மூணு வேளை நாங்கள் வயிறார சாப்பிட்றோம். இது வரையிலுமே என்ன நடத்தின்னு வர்றாரு. கிட்னிலாம் வந்து உனக்கு ஜல்லாடை போல் இருக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்கும் சில டைமெல்லாம். ஏசப்பா நான் என்ன டாக்டர் சொன்னதுக்கும் நான் நடமாடுறதுக்கும் எந்த ஒரு சம்மதமும் இல்லையே ஏசப்பா அப்படின்லாம் நான் நிறைய எனக்குள்ள கேள்வி இருக்குது. அது என் தேவனுக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும். டாக்டர் அப்படியெல்லாம் என்ன சொன்னாங்க. நான் எவ்வளோ என்னை பயன்படுத்திலாம் அனுப்புனாங்க. எல்லாத்தையுமே ஏசப்பா வந்து அப்புறப்படுத்திட்டு இம்மட்டும் என்னை நடத்திக்கின்னு வராரு. ஒரு இந்த நிற்கிறதுக்கு எனக்கு தகுதியே கிடையாது. நான் நிற்கிறதுக்கு எனக்கு வந்து பலனே கிடையாது. என் தேவன் கொடுத்த பலனால நான் நடமாடிக்கின்னு இருக்கிறேன். ஒரு ஒரு நாளும் நான் கண்ணீரோடு ஏசப்பா நோக்கி பார்த்துக்கின்னு இருக்கிறேன். எனக்கு வந்து இது வரையிலுமே எனக்கு சுகம் கொடுத்து நடத்திக்கின்னு வர்றாரு. இனிமேலும் நடத்துவார். உங்களுக்கும் எந்த பிரச்சனை போராட்டம், உங்களுக்கு அநேக காரியம் இருக்கலாம். ஏ மனுஷனாண்ட சொல்ல முடியாது, எல்லாத்தையுமே ஏசப்பா கிட்ட சொல்லலாம். அவர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். உங்களுக்கு என்னென்ன தோணுது அது எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அவர் செய்ய உங்களுக்கு வல்லவராக இருக்கிறாரு. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.